இவ்வளோ தூரம் செந்தில் பாலாஜிக்கு முட்டு கொடுக்கக்கூடிய திமுக நண்பர்கள், அவர் என்ன திமுக ஆரம்ப காலத்திலேருந்து இருந்தவரா? இந்த வழக்கில் மந்திரியாக இவர் இருக்கக்கூடாதுன்றதுக்கான இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இவர் தம்பியை வந்து இன்னமும் வந்து தமிழக காவல்துறையும் கைது பண்ணல, அமலாக்கத்துறையும் கைது பண்ணல. ரெண்டு பேரும் ஏன் அவரை வெளியில் விட்டு வச்சிருக்காங்கன்றதுக்கு இன்ன வரைக்கும் பதில் இல்லை. அவர் இன்னமும் தலைமறைவாக இருக்கார். ஆனால் அவர் மந்திரி ஆகிறதுன்றது சட்டத்துக்கு விடப்படுற சவால். விசாரணை எப்படிங்க நடக்கும்? அவர் வாரத்தில் 2 நாள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் போய் கையெழுத்து போடுறாரு, மாசத்துல ஒரு நாள் போலீஸ் ஆஃபீஸில் போய் கையெழுத்து போடுறாரு. எப்படிங்க இவ்வளோத்த மீறிய நீங்கள் ஒருத்தரை மந்திரியாக வச்சுருக்கீங்கன்னா? கண்டிப்பாக தமிழக அரசுக்கு, திமுக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம் என்னென்னா, இது குறித்து எதிர்கட்சிகளும் திமுக தோழமை கட்சிகளும், இது எல்லாத்தையோட முக்கியமாக மீடியா, இதில் வந்து ஒரு ஸ்டாயிக் சைலன்ஸ் வாங்க, ஆழ்ந்த மௌனத்தை கடைப்பிடிப்பது. இன்னைக்கு கையது கொண்டு மெய்யது பொத்தி நவத்வாரங்களையும் பொத்திக்கிட்டு திமுக ஆட்சியாளர்கள் காலடியில் உட்காந்துருக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப வெட்கக்கேடானது, ஆபத்தானது. இதை நியாயப்படுத்தி Mutharasan உம் பாலகிருஷ்ணனும் பேசுகிறாங்கங்க. செந்தில் பாலாஜியை செப்டம்பர் மாதம் அவர் ஜாமீனில் வந்தோன்னே மந்திரி ஆக்கினாங்களே, அமைச்சர் பதவி ஏற்பு விழா நடந்தோன்னே ரெண்டு பேரும் அதை நியாயப்படுத்துகிறாங்க. இன்றைக்கு தெளிவாக சொல்லுது, terribly wrong to make Balaji as minister immediately after பெயில்னு, ராஜினாமா பண்ணி நீக்குன்னு சொல்லுது. ஏன் இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் 36 மணி நேரம் ஆகுது, ஏன் வாயை திறக்கல இடதுசாரிகள்?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
செந்தில் பாலாஜி அவரை வந்து ஜாமீனில் வெளியே விட்டது தவறு, ஜாமீனை ரத்து செய்ய கோரி தாக்கல் பண்ணப்பட்ட மனு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துச்சு. கண்டனங்களோடு வந்து நாங்கள் ஒரு விஷயத்துக்காக தீர்ப்பு கொடுக்குறோன்னா தீர்ப்புக்கு நேர் எதிராக நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லி இப்போ தமிழ்நாடு அரசுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. விட்னஸ் எல்லாம் என்ன பொசிஷனில் இருக்காங்க, கவுன்சில் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ ஓவரால் இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த கிட்டத்தட்ட கண்டனங்கள், தமிழக அரசுக்கு எதிரான கண்டனங்கள், ஸ்ட்ரிக்சர்ஸ் அகேன்ஸ்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் நம்ம சொல்லணும். இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட பேஜ் 1 ஸ்டோரி, லீட் ஸ்டோரி அதுதான். Terribly wrong to make Balaji as minister immediately after his bail அப்படின்றது தான் தலைப்பு. நாங்கள் ஜாமீன் கொடுத்த உடனடியாக அவரை நீங்கள் மந்திரியாக்கியது டெரிபிளி ராங் அப்படின்றத தமிழில் மொழிபெயர்க்கிறதுனா ஆபத்தான ஒரு தவறு, ஆபத்தான தவறுன்னு சொல்லலாம். டெரிபிள்னா வந்து ஆபத்தானது, ராங் தவறானது. இது வந்து வாய்மொழி வார்த்தை தான், ரைட்டிங்கில் இல்லை. 15ஆம் தேதி கேஸ் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. வழக்கு விவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு கடந்த செப்டம்பர் இறுதியில் உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுக்குது. 15 மாதங்கள் பொறுத்து ஜாமீனில் வராரு. அமலாக்கத்துறையோட வழக்கில் மெயின் வழக்கு 2011-15 ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது கண்டக்டர் டிரைவர் வேலைக்கு காசு வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட்டு போட்டது. காசு வாங்கின காசுக்கு வஞ்சகம் இல்லாமல் அப்பாயின்மெண்ட்டு போட்டது கொஞ்சம் பேருக்குன்னா வாய்க்கரிசி போட்ட மாதிரி வாய்க்கரிசி போட்டது அதிகம். அதாவது வாங்கின காசை சுவாகா பண்ணிவிட்டு வேலையும் கொடுக்காம காசையும் திரும்ப கொடுக்காம நிறைய பேர் அவர் ஏமாத்திருக்காருன்றது தான் தமிழக காவல்துறை, சென்னை மாநகர காவல்துறையோட குற்றப்புலனாய்வு பிரிவு, Central Crime Branch of the Chennai போலீஸோட மிகப்பெரிய 4 குற்றப்பத்திரிகைகள், ஆயிரக்கணக்கான பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையோட சாராம்சம். பாதிக்கப்பட்டவர்கள் பல நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். இந்த வழக்கில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மணி லாண்டரிங் கேஸில் உள்ள வருது. 21 மோடி ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்தோன்னா மந்திரி ஆனவுடனே வினோதமான ஒரு காரியம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நடக்குது. இதில் காசு கொடுத்து ஏமாந்தவங்கள சில பேர் நாங்கள் காசை திரும்ப கொடுத்துட்டோம், வழக்கை சுமூகமாக முடிச்சுக்கிட்டோன்னு போகிறாங்க. ரொம்ப அரிதினும் அரிதாக அந்த கேஸை வந்து வாங்கின காசை திரும்ப கொடுத்துட்டாங்கன்னு ஹைகோர்ட் மூடுது, ஊற்றி மூடுதுன்னுவாங்கல்ல, அது நடக்குது. பட் பாதிக்கப்பட்ட சிலர் வந்து எங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு காசையும் திரும்ப கொடுக்கல. அதாவது கயவர்களுக்கு இருக்கக்கூடிய, கடைந்தெடுத்த கயவர்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை நியாய தர்மம் கூட செந்தில் பாலாஜிக்கு இல்லைன்றதுக்கு உதாரணம். அதையும் சில பேருக்கு கொடுக்கலன்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு. சுப்ரீம் கோர்ட்டு நல்லா டீல் பண்ணுது. அதை லஞ்ச ஒழிப்பு சட்டத்தையே சட்டப்பிரிவுலேருந்து எடுத்துடலாம், லஞ்சம் வாங்கின ஒருத்தனும் கொடுத்தவனும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா வழக்கு இல்லைன்னா இந்தியாவில் லஞ்ச ஒழிப்பு சட்டத்தையே எடுத்துடலான்னு சொல்லி கடும் கண்டனங்களை தெரிவித்து வழக்குக்கு உயிர் கொடுத்து மறுபடியும் கீழ்கோர்ட்டுக்கு அனுப்புது. இதில் தான் மணி லாண்டரிங் கேஸில் அவர் உள்ளே போகிறாரு. ஜூன் 14, 2023. இந்த ஆண்டு செப்டம்பர் 15 மாதம் பொறுத்து வெளியில் வராரு. நவ் இவர் வெளியில் வந்து மந்திரி ஆன உடனே, வெளியில் வந்து ரெண்டாவது நாளே மந்திரி ஆயிடுறாரு. அதே வளமான இலாக்காக்கள், மதுவிலக்கு ஆயத்தீர்வை, மின்சாரம் எல்லாம். அதில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னா அதில் 2 வழக்கு நடக்குது நந்தகுமார். ஒன்று மாநகர காவல்துறையோட சிசிபி போட்ட வழக்கு எம்எல்ஏ எம்பிஸ் கோர்ட்டில் நடக்குது. அதில் 4 குற்றப்பத்திரிகைகள், கிட்டத்தட்ட 2000 பேரை சாட்சியாக திமுக மட்டும் தானே சேர்த்துட்டாங்க கொலாப்ஸ் பண்ணுறதுக்கு. ரெண்டாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அந்நிய செலவாணி மோசடி, மணி லாண்ட்ரிங்கில் போட்ட கேஸு பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்டில் நடக்குது. இந்த 2 கோர்ட்டில் கேஸ் வெவ்வேறு விதமான கேஸ். இதில் இடி கேஸில் சாட்சிகள் பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சாட்சி என்னை மிரட்டினார்கள் என்று மனு தாக்கலே பண்ணியிருக்கார். அந்த கேஸில் தான் அவரோட பெயிலை கேன்சல் பண்ணணும்னு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் கேட்குறான், அந்த இண்டிவிஜுவலும் கேட்குறாங்க. இந்த வழக்கு தான் நேற்று வருது. கடந்த வாரமும் வந்தது, அதுக்கு முந்தின வாரமும் வந்தது. கடந்த வாரம் வரும்போது நோட்டீஸ் ஆர்டர் பண்ணல, நேற்று வரும்போது நாங்கள் நோட்டீஸ் ஆர்டர் பண்ணாதனால நீங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணல, என்ன விளையாடுறீங்களான்னு கேட்டோன்னே இல்லை இல்லை அரசை கோர்ட்டை அவமரியாதை பண்ணக்கூடிய ஒரு நோக்கம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எடுத்த எடுப்ப கோர்ட்டு சொன்ன முதல் வார்த்தை, 2 நீதிபதிகள் அமர்வு, it's terribly wrong to make Balaji as minister immediately after the bail அப்படின்றது தான் அதில் இருக்கக்கூடிய சாராம்சம். இது ஜாமீனை ரத்து பண்ண மாட்டாங்க, பட் கண்டிப்பாக ஒரு அமைச்சராக தொடர்வதற்கு கோர்ட்டுக்கு தன்னுடைய கண்டனங்களை தெரிவிக்கலாம், ஃபைலை சைன் பண்ணக்கூடாதுன்னு உத்தரவு போடலான்னு தகவல்கள் வருகின்றன. ஆகவே இது கண்டிப்பாக தமிழக அரசுக்கு, திமுக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு.
ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம் என்னென்னா, இது குறித்து எதிர்க்கட்சிகளும் திமுக தோழமை கட்சிகளும் இது எல்லாத்தையோட முக்கியமாக மீடியா இதில் வந்து ஒரு ஸ்டாயிக் சைலன்ஸ் வாங்க, ஆழ்ந்த மௌனத்தை கடைபிடிப்பது, இந்த செய்தியை இருட்டடிப்பு செய்வது என்பது அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். இதே எடப்பாடி பேரில் ஒரு மந்திரிக்கு நடந்திருந்தால் வானத்துக்கும் பூமிக்கும் எகிரி குதிச்சிருக்கக்கூடிய இந்தியன் தமிழ்நாடு மீடியா இன்னைக்கு கையது கொண்டு மெய்யது பொத்தி நவத்வாரங்களையும் பொத்திக்கிட்டு திமுக ஆட்சியாளர்கள் காலடியில் உட்காந்துருக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப வெட்கக்கேடானது, ஆபத்தானது.
இதில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து கண்டிஷன்ஸ் போடப்பட்டுச்சு, அவர் வந்து போகக்கூடாது, செக்ரட்டரியேட் போகக்கூடாது, ஃபைல்ஸ் பார்க்கக்கூடாது, சைன் பண்ணக்கூடாதுன்னு. இங்கே எந்த கண்டிஷன்ஸும் போடலை, எந்த கிளாஸும் கொடுக்கல. அதனால் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து பதவி ஏற்பதற்கு தகுதியான நபராக மாறுறாரு. கோர்ட்டு கண்டிஷன்ஸ் போடாதப்போ அதை எப்படி கேள்வி கேட்பீங்க அப்படிங்கிறது தான் திமுகவோட வாதமாக இருக்குது.
அது ரொம்ப தவறான ஒரு வாதம். அதாவது நியாயப்படி சட்டப்படி மட்டுமல்ல, ஆட்சியியல் என்பது சட்டத்தின் மாட்சிமை என்பதும் ஆட்சியியல் என்பதும் வெறும் சட்டத்தின்படி மட்டுமல்ல, தர்மத்தின்படியும் நடக்க வேண்டும். அதாவது வந்து நார்ம்ஸ்ன்னுவாங்க, குறைந்தபட்ச அடிப்படை தர்மங்கள்னு ஒன்று உண்டு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பெரும்பாலான சாட்சிகள் வந்து அரசு சாட்சிகள். கெஜ்ரிவால் கேஸில் கூட இவ்வளோ மோசமாக இல்லை, இங்கே மிகப்பெரிய அளவில் வந்து அரசு சாட்சிகள் தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தனா பல்ட்டி அடிப்பான். ஆகவே நீங்கள் வந்து you have to take the spirit of the லான்வாங்க. நீ மந்திரி ஆகிறதுக்கு தடை இல்லைன்னா அதோட அர்த்தம் மந்திரி ஆகலான்னு கிடையாது. இது வந்து வேறு வழக்குகளில் வேணா இருக்கலாம். இப்போ வந்து அவன் ஒரு ட்ரேட் யூனியன் ஆக்டிவிட்டீஸில் இருக்கான், அல்லது சித்தாந்த ரீதியிலான ஏதோ ஒரு வழக்கு அதில் இருக்கான் அப்படின்னா பரவாயில்ல. இது ரெண்டு வழக்குகள் இருக்குது, ரெண்டுமே ஊழல் வழக்கு. ஊழல் வந்து புற்றுநோயாக இந்தியாவை அரிச்சுக்கிட்டு இருக்குது. மந்திரியோட வீட்டிலேருந்து இமெயில் மந்திரியோட தம்பி அனுப்புகிறார். இன்ன வரைக்கும் மந்திரி தம்பியை கண்டுபிடிக்க முடியல. இந்த வழக்கில் மந்திரியாக இவர் இருக்கக்கூடாதுன்றதுக்கான இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இவர் தம்பியை வந்து இன்னமும் வந்து தமிழக காவல்துறையும் கைது பண்ணல, அமலாக்கத்துறையும் கைது பண்ணல. ரெண்டு பேரும் ஏன் அவரை வெளியில் விட்டு வச்சிருக்காங்கன்றதுக்கு இன்ன வரைக்கும் பதில் இல்லை. அவர் இன்னமும் தலைமறைவாக இருக்கார். அவர் தான் பாலாஜி வீட்டிலேருந்து இமெயில் அனுப்புனாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ்ன்றது தான் இடி சார்ஜ் ஷீட்லையும் தமிழ்நாடு போலீஸ் போட்ட சார்ஜ் ஷீட்லையும் இருக்க விஷயம். அப்போ அவர் அப்ஸ்காண்டிங்காக இருக்கும்போது இவருக்கு எப்படி நீ வந்து பெயில் கொடுப்பன்ற கேள்வியை முதல் கேள்வி. சரி, 15 மாதம் பெயிலில் ஒருத்தனை ஜெயிலில் வைக்கக்கூடாது, ஜாமீனில் விட்டது கரெக்டு. அவருக்கு ஜாமீன் கொடுத்ததை யாருமே மறுக்கல, எதிர்க்கல, நானும் எதிர்க்கல. ஆனால் அவர் மந்திரி ஆகிறதுன்றது சட்டத்துக்கு விடப்படுற சவால். விசாரணை எப்படிங்க நடக்கும்? அவர் வாரத்தில் 2 நாள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் போய் கையெழுத்து போடுறாரு, மாசத்துல ஒரு நாள் போலீஸ் ஆஃபீஸில் போய் கையெழுத்து போடுறாரு. இதுக்கு நடுப்புற கூப்பிடும் போதெல்லாம் அமலாக்கத்துறை வழக்கில் செஷன்ஸ் கோர்ட்லேயும் போலீஸ் கேஸில் எம்எல்ஏ எம்பிஸ் கோர்ட்லேயும் போயிட்டு இருக்காரு. எப்படிங்க இவ்வளோத்த மீறிய நீங்கள் ஒருத்தரை மந்திரியாக வச்சுருக்கீங்கன்னா?
இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நபர் மேலே புகார் இருக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் அது பெரிய வர வரைக்கும் வந்து சைலண்டாக இருப்பாங்க. வந்துருச்சு அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் லோ ப்ரொஃபைலாக மெயின்டைன் பண்ண வைப்பாங்க. ஆனால் இங்கே senthil balaji ஆட்சிக்கு வந்தவொடனே அமைச்சராக இருக்கார். சிறைக்கு போன பிறகு இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்து பிப்ரவரி 9ஆம் தேதின்னு நினைக்கிறேன் அவர் பதவியை ராஜினாமா பண்ணுறார்.
ஆமாம்,
பெயில் வந்த ரெண்டாவது நாள் திருப்பி அதே இலாக்காக்கள் அமைச்சராகிறார். அது பிரச்சனை இல்லை.
அதிமுக ஆட்சியில் தான் அவர் மேலே ஊழல் புகார் வந்துச்சு அப்படின்னா இந்த ஆட்சியிலையும் அவர் மேலே 2 ஊழல் புகார்கள் இருக்குது.
எஸ்,
அது எப்படி ஒரே நபர் தொடர்ச்சியாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அது அப்படியே வந்து அந்த பதவியில் இருக்கார்.
அதுதான், அதனால தான் பதவியில் இருக்கார். இப்போ இது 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 இந்த ஃபேக்டை மக்கள் மத்தியில் வச்சாலே மக்கள் புரிஞ்சுப்பாங்க உண்மையை. சில நேரங்களில் உண்மையை நம்மளால் பேச முடியாது. We are also human beings. நாம் மனிதர்கள், எளிய மனிதர்கள் இல்லையா? அரசாங்கன்ற ராட்சசனுக்கு முன்னால், செங்கோலுக்கு முன்னால் நீங்கள் நானும் ஒன்றுமே கிடையாது. அப்படி ஒரு பார்வை பார்த்தா நம்ம பஸ்பம் ஆயிடுவோம். மக்களுக்கு இந்த ஃபேக்டை முன்னால் வச்சால அழகாக சொன்னீங்க, அதிமுகவில் தவறு பண்ணார், திமுகவில் மந்திரி பதவி, கோடிக்கணக்கான ரூபாய் முறைகேடு, உச்சநீதிமன்றம் கேட்குது இவரை ஏன் நீ மந்திரியாக வச்சிருக்க, ஜாமீன் கொடுத்தா மந்திரி ஆக்குவியா, இது மிகப்பெரிய தவறான முன்னுதாரணம்னு கோர்ட்டு சொல்லுதுங்க. சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது. எதிர்கட்சியோ பத்திரிகாரனோ திமுக எப்பவுமே எதிர்க்கிறவன் சொல்கிறான்னு நீ தள்ளி போயிடலாம். கோர்ட்டு சொல்லுது. ஏன் இதே ஜெயலலிதா விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட்டோட எத்தனை கண்டனங்களை எடுத்து நீங்கள் பக்கம் பக்கமாக முரசொலியில் எழுதுனீங்க, எத்தனை மேடையில் கலைஞர் பேசினார், எவ்வளோ நீங்கள் எவ்வளோ பேசுனீங்க.
இதே செந்தில் பாலாஜிக்கு 2016 பிரச்சாரம் பண்ணியிருக்காங்களே.
இன்னைக்கு கோர்ட்டு கேட்குதுங்க, உச்சநீதிமன்றம் கேட்குது. ரெண்டாவது நீங்கள் சொன்ன பாயிண்ட்டு, அத்தகைய நபரை நீங்கள் இங்கே வச்சு கொண்டாடுறீங்க, தலையில் வச்சு கூத்தாடுறீங்க, அவர் மீது இந்த கவர்மெண்ட்லேயும் ஊழல் குற்றச்சாட்டு வருதுன்னா இந்த பிரச்சனையோட மூல வேறு எதுன்றது உங்களுக்கு புரியும். இதனுடைய பலனாளிகள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த கேள்வியை நீங்கள் கேட்க மாட்டீர்கள். நீங்கள் கேட்டது ஒரு விதத்தில் முட்டாள்தனமான கேள்வி. நீங்கள் ஆனால் நல்லது பண்ணியிருக்கீங்க, இந்த ஃபேக்டை மக்கள் மத்தியில் வச்சுருக்கீங்க. இதுக்கு பரிமேல் அழகர் பொழிப்புரை எழுத வேணாம் நந்தகுமார், மக்கள் புரிஞ்சுப்பாங்க. நந்தகுமார், இதை வந்து தெளிவாக மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இதை மட்டும், இந்த ஃபேக்டை மட்டும் நீங்கள் மக்கள் மத்தியில் வைங்க. இல்லை the people decide.
இப்போது அடுத்த ஹியரிங் வந்து ஜனவரி மாதம் கொடுக்கப்பட்டிருக்குது.
15
அதுக்குள்ளே வந்து அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஹோம் செக்ரட்டரிக்கு சொல்லியிருக்காங்க.
ஒருவேளை தாக்கல் செய்யும் பட்சத்தில் இப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு போடப்பட்ட மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸ் போடுறாங்க. பெயிலை கேன்சல் பண்ணல, பட் செக்ரட்டரியேட் போகக்கூடாது, ஃபைல்ஸ்
ஃபைல்ஸ் சைன் பண்ணக்கூடாதுங்க. You cannot function as minister. ஃபைலில் கையெழுத்து போட முடியலன்னா நீ மந்திரியா இல்லை.
இல்லை. நான் அது கேட்குறேன்னா அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே கொஷினே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயம்தான் இருக்குது. இங்கே தடயவியல் துறையில் ஒருத்தர் வந்து ஹியரிங்க்கு ஆஜராகலை அப்படிங்கும்போது அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இன்னமும் இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
அவர் வழக்கில் சார்ஜ் ஷீட் போட்ட காவல்துறை அதிகாரி பணியிட மாறுதல் செய்யப்படுகிறார். இதெல்லாம் நடக்குது அப்படிங்கும்போது அப்போ அந்த கண்டிஷன் சைன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் போதுமா?
அது ரொம்ப முக்கியமானது. செந்தில் பாலாஜி கேஸில் மாநில அரசில் அவர் செல்வாக்கு மிக்கவராக இருக்கார். அவர் கையெழுத்து போடக்கூடாது, செக்ரட்டேரியட்டுக்கு போடக்கூடாது அப்படின்ற கண்டிஷன்ஸ் மட்டும் போதுமானா கண்டிப்பாக போதாது. அப்போ இந்த விஷயத்த இன்னும் 3 வாரம் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன இந்த விஷயங்கள், அந்த தடை அறிவியல் துறை அதிகாரியோட பல்ட்டி அடித்தார் இல்லையா, அவர் போகவே இல்லை.
இல்லை, அவர் போகவே இல்லை.
அவர் போகாதது கன்சிக்யூட்டிவ், அவர் போகாதது.
3 வாய்தா கன்சிக்யூட்டிவாக போகலன்னு
அவங்க இன்னொன்று கேட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட், எத்தனை அரசு சாட்சிகள் இருக்காங்க அப்படின்னு ஹோம் செக்ரட்டரி கொடுத்துருக்காங்க. இவ்வளவு அரசு சாட்சிகள் இருக்கும்போது மந்திரியாக இருக்க ஒருத்தரை மந்திரியாக வச்சுட்டு இந்த வழக்கை எப்படி நடத்த முடியுன்ற கேள்வி வரும். ஒருவேளை அவர்கள் வந்து நீ மந்திரியாக இருக்கக்கூடாது, கையெழுத்து போடக்கூடாதுன்னா அது மட்டும் போதுமா அப்படின்னா நியாயமான கேள்வி. அது மட்டும் போதாதுன்ற விஷயம்தான் வெளியில் வரும். இந்த விஷயத்தில் இதில் வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அவங்க தான் மனுதாரர்கள். அவங்க இது மட்டும் போதாதுன்னு அவங்க இந்த இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் ப்ளஸ் 15ஆம் தேதி வரைக்கும் நடக்கிற விஷயங்களை டீட்டெயில்டாக அவங்க போட்டாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் சீரியஸாக அதை வியூ பண்ணும். லுக், நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2G வழக்கு எப்படி திமுகவுக்கு வந்து ஒரு நெருக்கடியை உண்டாக்குச்சோ அந்த மாதிரி இந்த வழக்கு திமுக ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியாக உண்டாக்கிட்டு இருக்கு. ஏன் இவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல. 2010 செப்டம்பர்லேருந்து 2011 மே வரைக்கும், பிப்ரவரியில் ராசா கைது, ஆ ராசா கைது, மே மாதம் 20 கனிமொழி கைது. அந்த 9 மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா ராசா கைதுக்கு முன்னால் ஒவ்வொரு முறை சுப்ரீம் கோர்ட் ஹியரிங்லையும் செப்டம்பர், அக்டோபர், டிசம்பர், ஜனவரி 4 ஹியரிங்லையும் ராசாவை தூக்க போகிறான்றது க்ளீனாக தெரிஞ்சுது ஜட்ஜஸோட அப்சர்வேஷனில். ஆனால் கலைஞர் கவலையப்படலை, என்னமோ கனவுல இருந்தார், அவருக்கு உண்மை தெரியல. எல்லாத்தையும் ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய கலைஞர் கடைசி ஆட்சி காலத்தில் 2G விஷயத்தில் கோட்டை விட்டார். அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியல, பதவியும் போய் அவர் பொண்ணையும் தூக்கி திகாரில் வச்ச பிறகு தான் அவருக்கு புரிஞ்சுது தலைக்கு மேலே வெள்ளம் போயிருக்குன்னு.
11th ஹவரில்
அதே மாதிரி இன்னைக்கு இந்த விஷயத்தில் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜியோட ஜாமீனுக்கு பிறகு 3 ஹியரிங்கில் தெரிவித்த கருத்துக்கள் அவரை மந்திரியாக்குனதை கோர்ட் ஒத்துக்கல, ஏற்றுக்கல. அப்போ இது உணர்த்தக்கூடிய செய்தி ஏன் தமிழக அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் எனக்கு புரியல. எப்படி ஏன் இவர்கள் வந்து இதை ரொம்ப சாதாரணமாக மென்மையாக எடுத்துக்கிறாங்க? இது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க Nandakumar, it's a millstone in the neck, கழுத்தில் இருக்க ஆட்டுக்கல் இது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க மிஸ்டர் நந்தகுமார், இது வந்து 2G வழக்கு மாதிரி இந்த வழக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை நோக்கி அவர்களை அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. இவ்வளவு இருந்தும் அவரை தொடர்ச்சியாக அமைச்சராக வைத்திருப்பதில் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் காட்டக்கூடிய அந்த ஒரு ஆர்வம் என்பது புரிந்து கொள்ள முடியாததாக இருக்கிறது. ஏன்னா இது ஒரு பெரிய நெருக்கடியாக, சட்ட நெருக்கடியாக மட்டுமல்ல, அரசியல் ரீதியிலான நெருக்கடியாக உருவாகி கொண்டிருக்கிறது. இவங்க நல்ல நேரம் இதை அதிமுகவால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல, bjp வாய் திறக்கல. நியாய தர்மத்துக்கு ஓரளவாவது கட்டுப்பட்டவர்கள் என்று நாம் ஒரு காலத்தில் நம்பிக்கொண்டிருந்த 2 இடதுசாரிகளும் திமுக காலடியில் கொத்தடிமைகளாக உட்கார்ந்திருக்கிறார்கள். இதை நியாயப்படுத்தி Mutharasan உம் பாலகிருஷ்ணனும் பேசுகிறாங்கங்க. செந்தில் பாலாஜியை செப்டம்பர் மாதம் அவர் ஜாமீனில் வந்தோன்னே மந்திரி ஆக்கினாங்களே, அமைச்சர் பதவி ஏற்பு விழா நடந்தோன்னே 2 பேரும் இதை நியாயப்படுத்துகிறாங்க. தொழிலாளர்களுக்காக, வேலையில்லாத இளைஞர்களுக்காக போராடுவதாக நம்பப்படுகிற இடதுசாரிகள், மற்ற எல்லாரையும் மன்னிச்சலாம், இடதுசாரிகளை மன்னிக்க முடியாது. நீங்கள் அதை எதிர்க்கிறதுல உங்களுக்கு என்ன நஷ்டம்? அது ஒன்றும் மதவாதத்துக்கு எதிரான, பாசிசத்துக்கு எதிரான உங்களுடைய போராட்டத்தை திமுக தலைமை இல்லைங்க, திமுகவுக்கு நீங்கள் காட்டுற விசுவாசத்தை, திமுக தலைமை மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை அது எந்த விதத்திலையும் பாதிக்காது.
எதிர்க்கலனா கூட ஆதரிக்கிறது, அமைதியாக கூட இருந்துக்கலாமே.
தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணிக்கு திமுக தான் தலைவர், bjp நம்பர் 1 எனிமி, திமுக தலைமையில் தான் எங்கள் கூட்டணி. senthil balaji விஷயத்தில் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதன் மூலம் அந்த அரசியல் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் வரப்போறதில்லை. நீங்கள் திமுக கூட்டணி விட்டு வெளியில் வர வேண்டிய அவசியமும் கிடையாது. திமுக செய்யக்கூடிய இந்த மாபெரும் தவிர நீங்கள் வந்து மௌன சாட்சியாக இருந்து ஆதரிக்கிறீங்க. இது உங்கள் கட்சி தொண்டனே ஏற்றுக்க மாட்டான். சரிங்க, இதில் எல்லாமே அமைதியாக இருந்தனா கூட ஓகேங்க. சுப்ரீம் கோர்ட் திரும்ப திரும்ப கண்டனம் தெரிவிக்கும் போது ரெண்டு இடதுசாரிகள் ஏன் மௌனமாக இருக்காங்க? எப்படிங்க இதை நியாயப்படுத்துகிறாங்க? லெஃப்ட்டு, நான் திரும்பவும் லெஃப்ட்டை தான் சொல்கிறேன், மற்றவங்களை பற்றி சொல்லலை. அவங்க மேலே ஒன்று நமக்கு இவங்க மீது இருக்கக்கூடிய இன்றைக்கும் சோத்து பருக்க மாதிரி ஒரு நம்பிக்கை சிபிஎம் சிபிஐ மேலே நம்ம ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம இதை கேட்குறோம். வாயே திறக்கலையே, வாயே திறக்கலையேங்க. நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்துடைய இந்த கண்டனத்துக்கு பிறகு
ஒருவேளை வாயை திறந்தால் கூட்டணி தலைமைக்கு வருத்தம் ஏற்படும், அதனால் தலைமையை வந்து வருத்தப்பட வைக்க வேண்டாம்னு இருக்காங்களோ?
இல்லைங்க, வருத்தப்பட வைக்க வேணாம்னா நீ வந்து கண்ணை விற்று சித்திரம் வாங்க முடியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், கூட்டணின்றது இவங்க பண்ணக்கூடிய திமுகவுடைய பஞ்சமா பாதகங்களுக்கு துணை போகிறது கிடையாது. bjp யை எதிர்க்கிறதுல திமுக தலைமையில தான் கூட்டணின்றதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. மதசார்பற்ற சக்திகள் எல்லோரும் ஒப்புக்கொண்ட நிலைப்பாடு. ஆனால் மிகப்பெரிய தவறுகளை திமுக செய்யும் போது தட்டி கேட்காமல் மௌனம் காப்பதன் மூலம் இங்கு உங்களை அறிந்தோ அறியாமலோ நீங்கள் bjp க்கான ஆதரவு தளத்தை உருவாக்குகிறீர்கள். ஒரு ஓட்டு கூடுனா கூட அதுக்கு அந்த பாவம் உங்களை தாங்க சேரும். அதனால தான் சொன்ன, இந்த தெரிஞ்சோ தெரியாமலோ bjp யோட பி டீமாக தான் இடதுசாரிகள், ஏன் காங்கிரஸ் விசிகா கூட சேர்த்துக்கலாம் இருக்காங்க. senthil balaji விஷயத்தில் இவர்கள் மௌனம் காப்பதன் மூலம் இவ்வளவு நடந்தும் அவர் பெயிலுக்கு பிறகு 3 முறை இந்த வழக்கு வந்திருக்கு. 3 முறையும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய அதிருப்தியை நன்றாக வெளிப்படுத்தி இருக்கிறது. நேற்றைக்கு தெளிவாக சொல்லுது, terribly wrong to make Balaji as minister immediately after பெயில்னு, ராஜினாமா பண்ணி நீக்குன்னு சொல்லுது. ஏன் இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் 36 மணி நேரம் ஆகுது, ஏன் வாயை திறக்கல இடதுசாரிகள்? இங்கே தான் இவங்க தப்பு பண்றாங்க. இந்த மாதிரியான இஷ்யூஸ்ல தான் இங்கே bjp வளருது. அதனால தான் சொன்ன, தெரிந்தோ தெரியாமலோ இடதுசாரிகள் bjp யோட பி டீமாக தமிழகத்தில் மாநில அரசின் ஸ்டாலின் அரசாங்கத்தின் தவறுகளை, பஞ்சமா பாதகங்களை தட்டி கேட்க முடியாமல், தட்டி கேட்க மறுத்து கண்டும் காணாமல் இருப்பதன் மூலம் மிகப்பெரிய வரலாற்று பிழையை இடதுசாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதில் இன்னொரு ஒரு கேள்வி, பட் ஃபேக்டை ரெப்ரசன்ட் பண்ணலாம், ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஹைகோர்ட்டில் பணத்தை திருப்பி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறனால கேஸை வாபஸ் வாங்கி சமரசம் போன இடத்துக்கு அதை சுட்டி காட்டும் பொழுது திமுக தரப்பு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, senthil balaji பணத்தை கொடுத்துட்டேன்னு சொல்லலை, பணத்தை வாங்கினதாக சொல்லப்பட்டு செந்தில் பாலாஜியுடைய உதவியாக இருந்த நபர் தான் கொடுத்துட்டாரு, அது அவங்களுக்குள்ள நடந்த ஒரு கான்வர்சேஷன் காம்ப்ரமைஸ், அதனால செந்தில் பாலாஜிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாங்க. senthil balaji பணம் வாங்கலை அப்படின்னா நான் தேவையில்லாமல் இது இணைக்கப்பட்டிருக்கேன், என் மேலே போட்ட எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணுங்கன்னு அவர் சொல்லியிருக்கணும். இந்த வழக்குடைய லீகல் ப்ராசஸில் எங்கேயுமே என்னுடைய எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணுங்கன்னு அவர் பெட்டிஷன் போட்ட மாதிரி தெரியல. பப்ளிக் ஃபோரமில் பீப்புள் ஃபோரமில் நான் தப்பு பண்ணலன்னு சொல்லியிருக்கலாம், பட் லீகலாக அவர் அந்த ஸ்டாண்டை எடுக்கலை அப்படிங்கும் பொழுது அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது, உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. இதற்கு பெரிய அளவில் வந்து விளக்க உரைகள் தேவையில்லை. இந்த கேஸுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் வாங்கலை, வேறு வாங்கினவன் தான் கொடுத்தான்றதெல்லாம் அயோக்கியத்தனமான ஆர்குமெண்ட். அது இந்த திமுகவில் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச மனசாட்சி கூட இல்லாமல் செயல்படக்கூடிய சில செய்தி தொடர்பாளர்கள் அவிழ்த்து விட்டிருக்கக்கூடிய கட்டுக்கதை. உச்சநீதிமன்றம் அப்படி என்றால் அந்த வழக்கை ஏன் திரும்ப அனுப்பியது கீழே?
உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை இது அயோக்கியத்தனமான தீர்ப்பு என்று சொல்லி அந்த தீர்ப்பை ரத்து செய்து மீண்டும் வழக்கை விசாரிக்க சொல்லி ஏன் அனுப்பியது? சரி, உன் உதவியாளர் வாங்கினதாவே இருக்கட்டும், senthil balaji வாங்கினா அவர் உத்தம சீலர், ஓகே. உன் உதவியாளர் வாங்கின வழக்கை தமிழக காவல்துறை நடத்தக்கூடிய வழக்கு, இடி ரெண்டாவது தான், புரிஞ்சுக்கோங்க. மெயின் கேஸு தமிழக காவல்துறை, that is Tamil Nadu கவர்மெண்ட்டோட கேஸில் லஞ்ச ஒழிப்புத்துறை லஞ்சம் வாங்கினான்னு போட்ட கேஸில் வாங்கினவனும் கொடுத்தவனும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டான்னு ஏதாவது ஒரு கேஸை நீ ரத்து செஞ்சிருக்கியா? இது வந்து சட்ட புத்தகத்திலேருந்தே அந்த வழக்கு அந்த அந்த பிரிவுகளை எடுத்துடலாம்ல. நாளைக்கு அவன் வேணா கொள்ளடிப்பான், வாங்கின காசை திரும்ப குத்துனா அவனை விட்டுருவீங்களா? senthil balaji சீன்லேயே கொண்டு வராதிங்க. அவன் உதவியாளர் வாங்கினா கூட வாங்கினவனும் கொடுத்தவனும் காம்ப்ரமைஸ் பண்ணால் கேஸை மூடிடுவீங்களா? எவ்வளவு மோசமான ஒரு தீர்ப்பு. சட்ட புத்தகங்களிலிருந்து லஞ்ச ஒழிப்பு சட்டங்களை கிழித்து எறிந்து தூக்கி எறிய வேண்டிய ஒரு தீர்ப்பு அது. அதனால தான் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை ரத்து பண்ணி கீழே அனுப்புது. Crystal clear open and shut கேஸுங்க அது. இதுக்கு போய் முட்டு கொடுக்கறதுன்றது. இன்னொன்று கேட்குறேன், இவ்வளோ தூரம் செந்தில் பாலாஜிக்கு முட்டு கொடுக்கக்கூடிய திமுக நண்பர்கள், அவர் என்ன திமுக ஆரம்ப காலத்திலேருந்து இருந்தவரா? திமுகவோட 75வது ஆண்டு இன்றைக்கு இந்தியாவோட மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்று. நம்முடைய ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்னது போல சுதந்திரத்துக்கு பிறகு தோன்றிய பிராந்திய கட்சிகளில் உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அவங்க தேர்தலில் போட்டியாட ஆரம்பித்தா 57லேருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு தடவை கூட அவங்க சின்னத்தையும் அவங்க கொடியையும் அவங்க இழந்ததே கிடையாது. தோல்வியோ வெற்றியோ. மிகப்பெரியது ஒரு கட்சி, அது ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஆல மரங்க அது. திராவிட முன்னேற்ற கழகன்றது ஒரு ஆல மரம். 1000 விமர்சனம் நான் அது மேலே பண்ணலாம், ஆனால் அது ஒரு ஆல மரம். அது அந்த ஆல மரத்தில் எத்தனையோ பறவைகள் வந்திருக்கு, இளைப்பாரி இருக்குது, போயிருக்கு. இவர் என்ன 49ல் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட இருந்தவரா? ராபின்சன் பூங்கா அண்ணாதுரை கட்சி ஆரம்பிக்கும் போது கூட நின்னவர் அவர் மேடையில்.
இல்லை, அவருடைய ஆரம்பகால பயணம் திமுக ஆரம்பிச்சு தான் மற்ற கட்சிக்கு போகிறோம்.
இவருடைய வரலாறு என்னங்க? இவரோட வரலாறு என்னங்க? 5 கட்சிகள் மாறி வந்தவருங்க அவரு. இவருக்கு எதிராக உங்க தலைவர் இன்னைக்கு சிஎம் பேசுனதை எடுத்து போட்டாலே போதுங்க.
இல்லை, அப்படி பார்த்தா இன்னைக்கு திமுகவில் கோலச்சி கொண்டிருக்கக்கூடிய பெரும்பான்மையான நபர்கள் எல்லாமே அதிமுக கலந்து வந்தவங்களா இருக்காங்களே சார்.
வந்தவங்க தாங்க. ஆனால் அவங்க கேஸ்ல மாட்டில் தப்பிச்சாங்க. பேருக்கு மேல கேஸ் இருக்குதே, வெளியில வரல.
இல்லை,
அடுத்த ஸ்டேஜுக்கு போனால் அவங்க கதையும் நாரும் இல்லைங்க.
அனிதா ராதாகிருஷ்ணன்
நான் என்ன சொல்றேன், இவ்வளோ தூரம் உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்த பிறகும் இந்த குறிப்பிட்ட மனிதரை அமைச்சரவையில் ஏன் முதலமைச்சர் வைத்திருக்கிறார்? இதை எப்படி கூட்டணி கட்சிகள், நிலைய வித்வான்கள் அங்கீகரிக்கிறார்கள்? இது ஒரு கொள்கை கூட்டணின்னு வாய்க்கிழிய பேசுறீங்கல்ல. மதவாதம் மட்டும் ஆபத்தானது இல்லைங்க, ஊழல் ஆபத்தானதுங்க.
அவர் மூலம் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படலை அப்படின்வாங்க சார்.
இது என்ன கதையா இருக்குது? கோர்ட்டு கேட்குதுல்ல, இப்ப இன்னைக்கு சொல்லுதுல்ல கோர்ட், நேற்று சொல்லுதுல்ல, இது எப்படி மந்திரி ஆக்கணும்னு கேட்குது இல்ல, ஏன் மௌனமா இருக்கீங்க? அப்ப இந்த பாவத்துல ஏன் அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் பங்கு இருக்குது? தண்டனை எல்லாருக்கும் சேர்த்து தான், மறந்துடாதீங்க. ஆகவே இது நேற்றைய உச்சநீதிமன்ற கண்டனத்திற்கு பிறகும் நான் மறுபடியும் சொல்லுகிறேன், முதலமைச்சர் அவர்களை ஏன் நீங்கள் அமைச்சர்கள் வந்து வச்சிருக்கீங்கன்னு கேட்குற கேள்வியை கூட தள்ளி வைக்கிறேன். அதுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு எனக்கு தெரியுது, பொருளற்ற வார்த்தைகள். நான் கேட்பது கூட்டணி கட்சிகளை. நேற்றைய உச்சநீதிமன்ற கண்டனத்திற்கு பிறகும் ரெண்டு இடதுசாரிகளும் விசிகாவும் காங்கிரஸும் senthil balaji விஷயத்தில் மௌனம் காக்க வேண்டிய கட்டாயம் ஏன் வந்தது? இது வெட்கங்கட்ட அரசியல். இதற்கு இவர்கள் வரும் தேர்தலில் கண்டிப்பாக மக்கள் மன்றத்தில் திமுக கூட்டணி கட்சிகள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அந்த நாள் வரும்.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட எனது கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.